அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோ வந்து சாட்டர்டே அன்னைக்குன்னு எடுத்த ஒரு vlog தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு 12 மணிக்குள்ளேயே லஞ்ச் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். சிம்பிளான லஞ்ச் மெனு தான். சோறு வடிச்சிட்டு ரசம் வச்சுருந்தேன். அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். அது கூடவே வந்து ஃப்ரீசரில் வந்து கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து கொஞ்சம் பெரட்டி வந்து எடுத்து வச்சுருக்கேன், ஃப்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ரைஸ் வந்து கொஞ்சமாக தான் வடிச்சிருந்தேன். ஏன்னா நேற்றுள்ள சாதமே கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சா, ஸோ அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து கஞ்சியாக குடிச்சிக்கிருவேன். அன்னைக்கு நைட்டு வந்து கார்பின் போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதனாலே தான் வந்து சிம்பிளான லஞ்ச் மெனு வச்சுருந்தேன். ஸோ சிக்கனுமே பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போவே கழுவி வச்சுட்டு மசாலாலாம் தடவி வச்சோன்னா ஈவினிங் போல் வந்து இதை குக் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு 2 சிக்கன் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ கட்டு எல்லாமே ஏற்கனவே போட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிக்கனை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற வைக்கணும். அதுக்கு வந்து கொஞ்சமாக வினிகர், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து தடவி வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வந்து நல்லா ஊறி வரணும். ஸோ அப்ளை பண்ணும்போது கையில் க்ளவ்ஸு அந்த மாதிரி ஏதாவது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிளகாய் தூளில் பிரட்டும் போது கை ரொம்பவே நல்லா எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. ப்ரிகாஷன் is better தென் க்யூர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதனால் முன்னெச்சரிக்கையாக உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். சிக்கன் அப்படியே ஊற போட்டுட்டு அடுத்து மேரினேஷன் ரெடி பண்ணுறதுக்கு இங்கே ஒரு கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் வந்து நல்லா இந்த மாதிரி புகையிற வர சூடு பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனில் நார்மல் ஆயில் சேர்க்குறத விட இந்த மாதிரி கடுகெண்ணெய் சேர்த்தோன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஹெல்த்தி ஆப்ஷன் கூட. அடுத்து மேரினேஷன் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு திக்கான தயிர் வந்து எடுத்திருக்கேன்.
3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்றாப்புல வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா, அப்புறம் கிச்சன் கிங் மசாலான்னு ஒன்று கிடைக்கும். ஸோ அது வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஆப்ஷனல் தான். ஒரு கைப்பிடி அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ஸோ அதுவுமே சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் கடுகெண்ணெய் ஆற வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கடுகெண்ணெய் சேர்க்குறனால டேஸ்ட் மாறும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. கடுகெண்ணெயை நம்ம நல்லா காய்ச்சி சேர்க்குறனால அது வந்து நம்மளுக்கு அவ்வளோவா தெரியாது. இந்த பக்கம் சிக்கனுமே ஹாஃப் அன் ஹவர் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. ஸோ இதில் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கோட் பண்ணி எடுத்துடலாம். மசாலா வந்து சிக்கனுக்கு மேலாப்பில் மட்டும் அப்ளை பண்ணாமல் உள்ளேயுமே நல்லா போட்டு விட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி 2 சிக்கனுக்குமே மசாலாவை வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். 2 சிக்கனுக்குமே மசாலா வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டாச்சு. அடுத்து இதை வந்து நல்லா ஊற விட போகிறோம். எனக்கு வந்து ஒரு 4-5 மணி நேரம் தான் ஊறுறதுக்கு வந்து கிடச்சிது. இன்னுமே நைட்டு வந்து ஊற வச்சோன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கன் வந்து ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா ஜூஸியாக இருக்கும். 2 சிக்கனையுமே இந்த மாதிரி கிளிங் ரேப் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். கிளிங் ரேப் போடுறதுனால சிக்கனில் வந்து தண்ணி ரொம்ப வடியாமல் இருக்கும். அடுத்து சாண்ட்விச் செய்கிறதுக்காக இங்கே வந்து 2 பீஸ் வந்து சிக்கன் பிரெஸ்ட் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதில் வந்து இதை வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூளுமே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மூடி போட்டு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுக்கணும். சிக்கன் நல்லா வெந்து சிக்கனில் உள்ள தண்ணி ட்ரை ஆகிற வரை வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்க நேரத்துலேயே இங்கே சாண்ட்விச்சுக்கு தேவையான வெங்காயம் அப்புறம் கேப்சிகம் ஒன்று ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நல்லா ஃபைன் சாப் பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனுமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்பூனால் கட் பண்ணி பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து கட் ஆகி வந்துடும். ஸோ இனி வந்து இந்த இருக்கிற தண்ணியை மட்டும் நல்லா வந்து வற்ற வச்சு எடுத்துக்கிறேன். சிக்கன் நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி ட்ரை ஆன பிறகு இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து அதே கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் கேப்சிகமையும் வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிற போகிறேன். இது வதங்கிட்டு இருக்க நேரத்துலேயே சிக்கனுமே ஓரளவுக்கு நல்லா வந்து ஆறி வந்துருச்சு. ஸோ இதை வந்து இந்த மாதிரி சாப்பரில் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். சாப்பர் இல்லைன்னா மிக்சியில் சேர்த்து கூட பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் கேப்சிகம் அது கூடவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம சாண்ட்விச்சுக்கு தேவையான ஃபில்லிங்குமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கிற போகிறேன். ஃபில்லிங்கை ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ஈவினிங் போல் தான் வந்து கிச்சனுக்கு வந்திருந்தேன். சாண்ட்விச் அப்புறம் சிக்கன் வந்து பண்ணுறோம் இல்லையா, ஸோ டெசர்ட் ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்குமேன்னு தோணுச்சு.
சரி, caramelcustard பண்ணலான்னு இந்த பக்கம் வந்து கேரமல் செய்கிறதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துட்டு லைட்டாக வந்து கொஞ்ச நேரம் விட்டாலே உங்களுக்கு நல்லா வந்து அது கரைஞ்சி வர ஆரம்பிச்சிரும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். ரொம்பவும் கருகிடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப லைட்டாகவும் இருக்கக்கூடாது. ஒரு கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ண கையோடையே செய்கிற பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து சுற்றி விட்டுறணும். பாத்திரம் கொஞ்சம் அகலமாக இருந்தனால கேரமல் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. அதே மாதிரி இன்னொரு பேட்ச் செஞ்சு நான் மேலாப்பில் சேர்த்துக்கிட்டேன். கேரமல் செஞ்ச அதே பாத்திரத்தில் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா இது கூட வந்து நான் மில்க் மேடும் சேர்க்க போகிறேன். ஸோ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மில்க் மேடு வந்து சேர்த்துக்கிறேன். மில்க் மேடு சேர்த்து பண்ணுறனால டேஸ்ட் பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா உங்களுக்கு ரிச்சாக இருக்கும். அடுத்து இது கூடவே வந்து ஆரஞ்சு தோல் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஆரஞ்சு தோல் சேர்க்குறனால நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஆரஞ்சு தோல் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் கூட இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அடுத்து மிக்சிங் பவுலில் வந்து 2 முட்டை வந்து ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இன்னொரு 2 முட்டை வந்து ஃபுல்லாக வந்து சேர்க்க போகிறதில்ல, இதில் இருக்கிற மஞ்சக்கருவை மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி மஞ்சக்கரு சேர்க்குறனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் வந்து கஸ்டர்டில் நிறையா வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கஸ்டர்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கஸ்டர்ட் வந்து ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாவே சாஃப்டாக இருக்கும். எடுத்து வச்சுருக்க முட்டையில் வந்து இங்கே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ முட்டை வெடுக்கு வந்து வராமல் இருக்கும். ஸோ நல்லா வந்து இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையை வந்து ரொம்ப நேரம் அடிக்கணும்லாம் அவசியம் இல்லை, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி வந்தால் போதும். இப்போ இந்த முட்டை கூட நம்ம காய்ச்சி வச்சிருந்த பாலை சேர்த்துட்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு இதை வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேரமல் இருந்துச்சு இல்லையா, ஸோ அதே பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். கேரமல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீ இதை வந்து வேக வச்சு எடுத்துட்டா போதும். ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த கஸ்டர்டை வச்சுட்டு மூடி போட்டுட்டு இதை வந்து ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் வரை மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். கஸ்டர்டை அடுப்பில் வச்சுட்டு அடுத்து சிக்கனை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். நம்ம கிளிங் ரேப் போட்டு வச்சுருந்தனால மாய்ஸ்சர் எல்லாமே பார்த்திங்கன்னா கிளிங் ரேப்லேயே தான் ரீட்டைன் ஆகிருந்திருக்கு. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விடாமல் நல்லா திக்காக இருக்குது. இன்றைக்கி வந்து தந்தூரி சிக்கன் நான் அவனில் செய்ய போகிறதில்ல, அடுப்புலேயே தந்தூரி சிக்கன் சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சிக்கன் இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு கயறால் வந்து காலை இந்த மாதிரி நல்லா கட்டி விட்டுடலாம். ஸோ கட்டாமல் வச்சுட்டோன்னா ரொம்ப பிரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால இந்த மாதிரி நல்லா கட்டி எடுத்துக்கிறேன்.
தந்தூரி சிக்கன் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் டச் அவன் அப்புறம் ப்ரெஷர் குக்கர் ரெண்டுமே யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். ஸோ டச் அவனை ஒரு 2 நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ஸோ மூடி நல்லா ஹீட் ஆன பிறகு அதில் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டை வச்சுட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை உள்ளே சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 45 நிமிஷம் வரைக்கும் வந்து குக் பண்ணாலே போதும். சிக்கன் வந்து நல்லா குக் ஆயிரும். இன்னொன்று வந்து குக்கரில் செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுலேயும் இந்த மாதிரி ஸ்டாண்டு போட்டுட்டு மேலாப்பில் இந்த மாதிரி ஒரு நட்டு மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமா சிக்கனை வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ மிச்சம் இருந்த மேரினேஷனுமே மேலாப்பில் கொஞ்சமாக சிக்கனில் சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு சிம்லேயே ஒரு 45 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஸோ மூடி வந்து திறந்து பார்க்கவே கூடாது, மூடியே இருக்கட்டும். 3 அடுப்புமே பிஸியாக இருக்குது. நடுவில் வந்து கஸ்டர்ட் ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெண்டு பக்கமுமே வந்து தந்தூரி சிக்கனை வச்சுட்டு சிம்மில் போட்டு வச்சாச்சு. அது ரெடி ஆகிட்டு இருக்க கேப்லேயே இங்கே சாண்ட்விச் வந்து ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சிருந்த ஃபில்லிங்கில் வந்து மயோனிஸ், தந்தூரி மயோனிஸ் கடையில் வாங்கினது தான் வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம நார்மல் மயோனிஸ் கூட இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். ஃபில்லிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாண்ட்விச் ரெடி பண்ணிடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் சாண்ட்விச் ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து ஃபில்லிங் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கு மேலேயே வந்து மொசரல்லா சீஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான், இது சேர்க்காம பண்ணாலும் நல்லாயிருக்கும். சீஸ் வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அது வச்சுருக்கேன். ஸோ எல்லா ப்ரெட்டையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிக்கன் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ சிக்கன் வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்த்துருந்தேன். ஸோ ஃபோர்க்கை வச்சு குத்தி பார்த்தாலே தெரியும். ஸோ இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் வச்சா போதும். ஸோ நான் அப்படியே மூடி போட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன். அடுத்து கஸ்டர்ட் வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நல்லா வெந்திருக்கும்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஏதாவது குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். ஸோ கஸ்டர்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் அப்புறமா வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து குக்கரில் வச்ச கறியுமே வந்து ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட வேகணும். ஸோ இதையுமே அப்படியே மூடி போட்டுட்டு அப்படியே விட்டாச்சு. அடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்த சாண்ட்விச் எல்லாத்தையுமே டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஸோ நான் இன்றைக்கி வந்து டோஸ்டர் தான் எடுத்திருந்தேன். கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த சாண்ட்விச்சை வச்சுட்டு மேலாப்லேயும் வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிற போகிறேன். அடுப்பில் கூட டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். ஆனால் அடுப்பு வந்து இப்போ ஃபுல்லாகவே பிஸியாக இருக்கனால இது டக்கு டக்குன்னு வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துடலான்னு சொல்லிட்டு இதிலே வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையுமே வந்து நான் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட கரெக்டாக ஆயிடுச்சு. சிக்கனுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ இதை வந்து நான் இந்த மாதிரி பேனில் வந்து எடுத்து வச்சுக்கிற போகிறேன். இதுக்கான அடுத்த ஸ்டெப் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பில் வச்சு மேலாப்பில் வந்து சுட்டு எடுக்கணும். இல்லைன்னா வந்து கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஷாலோ ஃப்ரையாக எல்லா பக்கமுமே சுற்றி சுற்றி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா ரெடி ஆயிரும். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அவனில் ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட க்ரில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிக்கனுக்கு மேலேயே அந்த அவனில் மிச்சம் இருந்த எண்ணெய் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துட்டு கிரில் வந்து பார்த்திங்கன்னா மச்சி தான் பண்ணி கொடுத்தாங்க. என்னோடய அவனில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. ரெண்டு சிக்கனையுமே மச்சிகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து நான் சாண்ட்விச் பேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேப்பர் ஃபாயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பேப்பர் ஃபாயில் யூஸ் பண்ணுறதுனால ப்ரெட்டு கொஞ்சம் சாகி ஆகாமல் இருக்கும். ப்ரெட்டை இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிவிட்டு ப்ரெட்டை வந்து பேக் பண்ணிக்கிட்டேன். அடுத்து ரெடி பண்ணி வச்சிருந்த ப்ரெட் எல்லாத்தையுமே பாக்ஸில் வந்து இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. கொஞ்சமாக பாத்திரம் மட்டும் பாக்கி இருந்தது. ஸோ கிச்சன் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ பாத்திரத்தை மட்டும் கடைசியாக கழுவி எடுத்துட்டு மிச்சம் இருந்தது எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சிக்கனுமே இங்கே மச்சிட்ட கொடுத்துருந்தோம் இல்லையா, சூப்பராக வந்து க்ரில் பண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ அதையுமே பேக் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். சிக்கன் வந்து சாப்பிட்ற வரைக்கும் நல்லா ஹீட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட வந்து மில்டனோட ஹாட் பேக் வந்து இருந்தது. கோல்டு அண்ட் ஹாட் பேக் ரெண்டுமே வச்சுக்கலாம். ஸோ அதில் வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். எப்பொழுதுமே இந்த பிக்னிக் வந்து சாட்டர்டே அன்னைக்குன்னு தான் வந்து பிளான் பண்ணுவோம். அடுத்த நாள் லீவ் இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்குறோம். ஏன்னா நைட் நேரத்தில் போகிறோம், அடுத்த நாள் ஸ்கூல் இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு கஷ்டமாயிரும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் லீவ் இருக்கிற மாதிரி பார்த்து தான் பிளான் பண்ணுவோம். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா சாட்டர்டே அன்னைக்குன்னு வந்து கிளம்பியிருக்கோம் இன்றைக்கி. ஸோ ஒரு வழியாக கார்பின்மே வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரியல் ஸ்க்ரெச் வரைஞ்சி கொடுக்குறவங்க இந்த மாதிரி போஸ்டரெல்லாம் ஒட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம். அங்கே போன உடனேயே அங்கே வந்து நிறையா டேபிள் சேர்ஸு அது எல்லாமே இருந்தது. ஸோ அதை வந்து சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள் மாதிரி செட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ நாங்களுமே எடுத்துகிட்டு போன சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டோம். அங்கே வந்து மச்சி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒயிட் சாஸ் பாஸ்தா சிக்கன்லாம் போட்டு செஞ்சுருந்தாங்க. அது கூடவே வந்து சிக்கன் மஞ்சூரியன், அப்புறம் என் தங்கச்சி வந்து சப்பாத்தி, பன்னீர், குலாப் ஜாமுன், மஷ்ரூம் கிரேவிலாம் கொண்டு வந்திருந்தா. ஸோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கும் எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணிவிட்டு கடைசியாக தான் வந்து நாங்கள் சாப்பிட உட்காந்துருந்தோம். மாஷால்லா அன்னைக்கு நைட் அவுட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ வெளிச்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கேண்டில் எல்லாம் பொருத்தி வச்சு கேண்டில் லைட் டின்னர் மாதிரி இருந்தது அன்னைக்கு. எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் சாப்பிட தான் முடியலை. எல்லா ரெசிபியும் பார்த்தே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருந்தது.
ஸோ நான் செஞ்சுருந்த கஸ்டர்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். அதோட டெக்ஸ்சரை பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. எல்லாத்துக்குமே எடுத்து வச்சு கொடுத்துட்டு பிள்ளைங்களுமே விளாண்டுட்டு நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்களுமே சாப்பிட்டுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.